விசுவாசம் அந்த மாதிரி லவ்ல போய் வந்து கனெக்ட் ஆகுது. அது வந்து ரொம்ப ஆழமாகுது. தேவனே ஒருத்தனை கூட்டு போயிடாருன்னா பார்த்துக்கோ விசுவாசத்தினால. ஆமென். நீ எல்லாம் சாவே கூடாதுடா வாடா அப்படின்ட்டு அவ பாரு எந்த அளவுக்கு அந்த அவ விசுவாசம் பெருசுன்னு பாருங்க. ஆமென். மரணத்தையே தூக்கி சாப்பிட்டு போயினே இருந்தாலும் அந்த அளவுக்கு விசுவாசத்தை நாம கத்துக்கணும். அப்படிதான் விசுவாசத்தை பேசணும்னு தேவனே விரும்புறாரு. ஆமென். விசுவாசம் விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு அவருக்கு பிரியமே இருக்காதான். பிரியமே எல்லாம் பார்த்துங்க, கூடாத காரியமா. இப்போ நீங்க அந்த கூடாத காரியத்தை நீங்க ஆழமா பிரெத்தா எடுத்துன்னு போங்களேன், பிரெத்தா எடுத்துன்னு போங்களேன், எப்படி எவ்வளவு வந்து ஆழமா அதில் இருக்குதுன்னு மட்டும் பாருங்க. பிரியமே இல்லைன்னா அப்ப எப்படி வந்து அப்ப விசுவாசத்தை கத்துக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்ப விசுவாசத்தை தேட ஆரம்பிப்பீங்க. விசுவாசம் எங்கெல்லாம் போட்டுக்குது, நம்ம முன்னோர்கள் என்னெல்லாம் பண்ணாங்க, விசுவாசத்தினால எப்படி நடந்தாங்க, விசுவாசத்தினால எப்படி வந்து போய் தேவனுக்கு முன்பதாக நின்னாங்க அப்படின்ட்டு நீங்க என்ன பண்ணீங்க, விசுவாசத்தை தேட ஆரம்பிச்சிருவீங்க. ஆமென். சபையில போய் உக்காந்து வந்து அந்த அந்த இது இதுன்னு பரபரன்னு வந்து பேசினே இருந்துட்டு விசுவாசத்தை விட்டீங்கன்னா கடைசி காலத்துல வரும்போது உங்ககிட்ட அதை தான் பார்ப்பாரு அவரு. புரியுதுங்களா? அப்ப விசுவாசத்தை ரொம்ப முக்கியமா வந்து வலியுறுத்துறாரு. அப்போ அப்ப விசுவாசம் நம்ம தேடணும். ஆபிரகாம்ல இருந்து நீங்க பாருங்க, ஏதேன் தோட்டத்துல இருந்து நீங்க பார்த்தாலே விசுவாசம் விசுவாசத்துல இருக்குது. பூமியை உண்டாக்குனால இருந்து பாத்தீங்கன்னா விசுவாசம் இருக்குது. ஆமென். விசுவாசத்தினாலே நம்ம உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினாலே உண்டாக்கப்படும். விசுவாசத்தினாலே முதல் விசுவாசம். ஆமென். அவர் அந்த விசுவாசத்தை கற்றுக் கொடுக்கறதுக்காக அவர் விசுவாசத்தை எடுத்துட்டு வர்றாரு. விசுவாசத்தினாலே உலகங்கள் உண்டானது, தேவனுடைய வார்த்தையினாலே உண்டானது அப்படிங்கிறார். அப்போ வார்த்தை, விசுவாசம், வார்த்தை, விசுவாசம், வார்த்தை. விசுவாசத்தை நீ வார்த்தையை பேசும்போது ஆமென், அந்த அம்பை விடுறாங்கல்ல, அந்த அம்பு போறதுக்கு முன்னாடி விசுவாசமான வார்த்தை போயிடும். ஆமென். அதனால்தான் இந்த நூற்றுக்கு அதிபதி வந்து பேசிட்டு போறதுக்குள்ளேயே அங்கிருந்து ஒருத்தன் வரான், வந்து சொல்றான், வேலைக்காரன் சுகமாயிட்டான், ஜாலியா ஓடியாரான். அவங்ககிட்ட சொல்றதுக்கு அவ்வளோ குதிச்சு ஓடியாரான், நம்ம வேலைக்காரன் சுகமாயிட்டான் அப்படின்ட்டு ஐயா அப்படின்ட்டு வரான். எனக்கு எத்தனை மணி நேரம் கேட்குறாரு அதையும் அந்த மணி கரெக்டாக வந்து ஆண்டவர் நமக்கு சொன்னாரா அப்படின்ட்டு. அப்போ விசுவாசமானது அங்க மட்டும் செயல்படல, நமக்குள்ள செயல்படும். அதே வார்த்தை அதே வல்லமை அதே செய்கை நமக்குள்ளே வந்து வெளிப்படும். ஆண்டவர் சொல்றாருல, நான் என்னை என்னை விசுவாசித்தால் நான் செய்வதை பார்க்கிலும் அதிகமாய் நீங்க செய்வீங்கன்றார். அப்போ தன் பிள்ளை நான் வந்து ஒரு அடி எடுத்து வச்சேன்னா என் பிள்ளை ரெண்டு அடி எடுத்து வைக்கணும்னு ஆண்டவர் விரும்புறாரு. அப்ப நான் விசுவாசிக்கிறதோட என்னை விட அதிகமா விசுவாசத்தை அவர் கற்றுக் கொடுக்க விரும்புறாரு. ஆமென், அல்லேலூயா. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா இந்த விசுவாசத்தை அதான் மலையை போல வந்து பெருக வச்சுக்கணும் உங்களுக்குள்ள. ஆமென். அதுக்கப்புறம் நீங்க போய் வேலை செஞ்சு பாருங்க, அதுக்கப்புறம் நீங்க எழுந்து நீங்க பேசி பாருங்க. ஆமென். என்னைக்கும் வந்து தயவு கிடைக்காத தயவு அன்னைக்கு கிடைக்கும் உங்களுக்கு. ஆமென். என்னைக்கும் வந்து வந்து வராத செல்வங்கள் வந்து குமியும். ஆமென். வந்து பசங்க நல்லா மாறுவாங்க, வீட்டுல சமாதானம் பெருகும். ஏன்? உங்களுக்குள்ள விசுவாசம் வளர வளர உங்களுக்கு எல்லாமே பெருக ஆரம்பிச்சிடும், எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. ஆமென். ஏன்னா உலகமே உண்டாயிடுச்சு. உனக்குள்ள இருக்கிற உலகத்தை விசுவாசத்தினால உண்டாக்க முடியாதா? வார்த்தையினால உண்டாக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி சிஸ்டம் தான் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு.